அந்த அடிப்படையில் இன்றைக்கு நம்முடைய ஹக்கானி பள்ளிக்கு எங்கள் கோடம்பாக்க வட்டார ஜமாத் உலமா சபையின் மேனாள் தலைவர், சென்னை மாவட்ட ஜமாத் உலமா சபையினுடைய மாட்சிமை தங்கிய துணைத் தலைவர், பல்வேறு சமுதாய பணிகளில் தன்னை ஒப்படைத்து மிகச்சிறந்த சேவையாற்றி வருகிற செம்மல் கடந்த 10 நாட்களுக்கு முன்பு வயநாடு சென்று அந்த மக்களின் துயர் துடைக்கும் பணியில் தன்னை ஈடுபடுத்தி முதற்கட்டமாக ஒரு 25 50 வீடு திட்டம், முதல் கட்டமாக 25 வீடு கட்டுவதற்கான ஏற்பாடுகளை எல்லாம் செய்துவிட்டு வந்திருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் நம்முடைய இந்த மீலாது விழா தொடர் சொற்பொழிவிலே இன்றைக்கு நம்முடைய மஸ்ஜிதிலே நம்முடைய செயலாளர் கோடம்பாக்க வட்டார ஜமாத் உலமா செயலாளர் மௌலானா மௌலவி அல் ஹாஃபில் அல் ஹாஜ் அன்பு தம்பி PTSI Ibrahim Shah Kashifi அவர்கள் எல்லா இடத்துக்கும் அப்படி சுத்திட்டே வர்றார். 12 நாள் என்ன செய்றார், அப்படியே தௌர்ல வர்றார். அங்க எங்க போயிட்டு அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ் மாஷா அல்லாஹ், அல்லாஹ் அருள் செய்வானாக. நம்முடைய மரியாதைக்குரிய புரசைவாக்கம் ஆயிஷா பள்ளியினுடைய நிர்வாக கமிட்டியினுடைய செயலாளர், அப்பள்ளியினுடைய எல்லா விதமான பணிகளுக்கும் தன்னை முதன்மைப்படுத்தி சேவையாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய ஜம்மியத்துல் உலமாயே ஹிந்தினுடைய தமிழ் மாநில தலைவர் மௌலானா மௌலவி அல்ஹாஜ் எம் முகமது மன்சூர் காசிபி ஹதரத் அவர்கள் இன்ஷா அல்லாஹ் நமக்கு முன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அருள் நிறைந்திருக்கிற அந்த பரக்கத்தான செய்திகளை நமக்கு வழங்குவார்கள். அல்லாஹ் அதை ஈருலகத்துக்கு நல்பாக்கியமாக ஆக்குவானாக இன்ஷா அல்லாஹ். இந்த பள்ளியினுடைய மரியாதைக்குரிய தலைவர் சித்திகண்ணன், செயலாளர் எஜாஸ் ஹாஜியா, இன்னும் ஒவ்வொரு கமிட்டி உறுப்பினர்கள், நம்ம பாசா அகமது பாசா ஹாஜியாலேருந்து எல்லா நிர்வாகியும் சொல்லிடுறேன். எல்லாருடைய பேரையும் சொன்ன நேரமாக இருக்க என்ன செய்யறேன், எல்லா நிர்வாகியும் சொன்னதாக நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். எல்லாருடைய முன்னிலைகளும் அதற்கவங்க இந்த சிறப்பு பயன் செய்வாங்க இன்ஷா அல்லாஹ்.
نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. محمد رسول الله. أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سيماهم في وجوههم من أثر السجود ذلك مثلهم في التوراة والإنجيل. صدق الله مولانا العظيم. நிறையுடைய வாழ்வழித்து நடுநிலத்தை காப்பதற்கு மறைநித்த இறைவனுக்கே மட்டில்லா புகழ் அனைத்தும். எத்துறைக்கும் வித்தகராய் தரையில் வந்துதித்த சத்திய நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவரது குடும்பத்தினர், கிளையார்கள், சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், வலிமார்கள், இமாம்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது அன்பில் திளைத்திருக்கும் நம்மவர் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் அவனது எல்லையற்ற கருணையும் குறைவின்றி நிறையட்டுமாக என்ற துவாவோடு இந்த புனித மஜ்லிஸில் வீற்றிருக்கும் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பின் சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழும் அவர்களுடைய அன்பும் ஒவ்வொரு முஃமினும் தான் கொண்டிருக்கும் ஈமானுடைய அடையாளமாக நிலைத்து வைத்திருக்க வேண்டிய ஒன்று. அவர்கள் பிறந்தவுடனேயே அவர்களது பாட்டனார் அப்துல் முத்தலிப் அவர்கள் அவர்களுக்கு பெயரிடும் பொழுது முஹம்மத் என்பதாக பெயரிடுகின்றார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுவரையிலும் அரபுலகத்தில் யாரும் அந்த பெயரை வைத்தது கிடையாது. ஒருவர் பெயரிடப்படும் பொழுதே புகழுக்கு உரியவர் என்று பெயரிடப்படுகின்றார் என்றால், புகழப்படுபவர் என்று பெயரிடப்படுகின்றார் என்றால், பின்னால் அவர் நிச்சயமாக புகழப்படுவார் என்பதை தெரிந்து அவர் பெயரிடப்படுகின்றார் என்றால், அவர் பிறக்கும் பொழுதே நபியாக பிறந்தார்கள் என்று சொல்வதை விட அவர்கள் பிறக்கும் முன்னமேயே நபியாக இருந்தார்கள். அதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வ அன நபியுன் வ ஆதமு பைனல் மாஇ வத்தீன். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மண்ணையும் நீரையும் போட்டு குழப்பி களிமண்ணாக சமைப்பதற்கு முன்னமே நான் நபியாக இருந்தேன். ஆனால் இதில் எனக்கு பெருமை இல்லை, அப்பொழுதே அல்லாஹ் என்னை நபியாக ஆக்கி வைத்திருந்தான். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இந்த மக்காவிலே ஒரு கல்லை எனக்கு தெரியும், இந்த மக்காவில் ஒரு கல்லை எனக்கு தெரியும், அந்த கல் நான் நபியாக அனுப்பப்படுவதற்கு முன்பிருந்தே எனக்கு சலாம் கூறிக்கொண்டிருக்கின்றது, இன்றும் நான் அதை அறிவேன் என்றார். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தில் உள்ள அனைத்து பறவைகள், பட்சிகள், விலங்குகள் எல்லாவற்றின் பரிபாஷைகளையும் பேசுவதற்கும் கேட்பதற்கும் உணர்வதற்கும் வாய்ப்பளித்தான். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கற்களே சலாம் கூறியது என்பதாக ஹதீஸ்களிலே வருகிறது. கல் எங்காவது பேசுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சலாம் சொல்லும். இரண்டு கற்கள் இருந்தன. அதில் ஒன்று அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய வீட்டு வாசலில் இருந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுது சென்றாலும் அந்த கல் அவர்களுக்கு சலாம் சொல்லும். பேரன்பிற்குரியவர்களே, நபியின் மீது எப்படிப்பட்ட அன்பு வைக்க வேண்டும் என்றால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த உலகம் உலகத்தினுடைய எல்லாவற்றையும் விட யா ரசூலல்லாஹ் உங்களின் மீது நான் அன்பு வைத்திருக்கின்றேன் என்னுடைய உயிரை தவிர என்று சொன்ன போது நபி அவர்கள் சொன்னார்கள், இல்லை இல்லை, உங்களுடைய உயிரை விட என்னை நீங்கள் அன்பு வைத்திருந்தால் அப்போதுதான் நீங்கள் உண்மையான முஃமினாக முடியும். அந்த அன்பின் பார்ப்பட்டு அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அளவு கடந்த பாசத்துடன் நேசத்துடன் அவர்களுக்காக வேண்டிய ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம்மவர்கள் மீது அல்லாஹ் தன்னுடைய அளப்பரிய அருளை அருள் புரிவானாக.
ஜனங்கள் கவர் ஆகல.
இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு ஏன் வந்தார்கள்? அல்லாஹ் அவர்களை ரசூலாக அனுப்பியதனுடைய நோக்கம் என்ன? இதை குறித்து குர்ஆன் நம்மிடத்திலே பேசுகின்றது. லிதுபையின லின்னாசி மா நுஸ்ஸில இலைஹி.
நபியே நாயகமே, உங்களை நாம் நபியாக அனுப்பி இருக்கின்றோம். ஏன் தெரியுமா? இந்த மக்களுக்கு இறக்கி வைக்கப்பட்ட வேதத்தை இந்த மக்களுக்கு நீங்கள் தெளிவுபடுத்தி விளக்கப்படுத்தி அவர்களை வாழ்வில் கொண்டு நெறிப்படுத்துவதற்காக வேண்டிதான் உங்களை நபியாக அனுப்பி வைத்திருக்கின்றோம். அப்படி என்றால் குர்ஆன் எதை சொன்னதோ அதனுடைய விளக்கமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்தார். குர்ஆனுடைய விளக்கம் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குர்ஆனிலே ஏதாவது ஒன்று மூடலாக இருந்தால், ஏதாவது ஒன்று சொல்லப்படாமல் விட்டிருந்தால், ஏதாவது ஒன்று புரியாமல் இருந்தால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையை எடுத்து பார்த்தால் அனைத்தும் புரிந்துவிடும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அகீமுஸ் ஸலாத்த, தொழுங்கிறான். தொழுங்கன்னு சொல்றான். எப்படி தொழணும்? குர்ஆனை நீங்க மேலையும் கீழையும் உள்ளேயும் வெளியும் புரட்டி பார்த்தாலும் குர்ஆன்ல இல்ல, குர்ஆன்ல இல்ல எப்படி தொழணும்னு. அப்ப எங்க கிடைக்குது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் மஸ்ஜித் நபவியிலே உட்கார்ந்திருக்கின்றார். ஒரு மனிதர் வருகின்றார். வேகமா உது செஞ்சுட்டு வந்தார். வந்தவர் டப்புன்னு தக்பீர் கட்டினார். ஒரு சஹாபி ரலியல்லாஹு அன்ஹு குனிஞ்சாரு, எந்திரிச்சாரு, சஜிதாவுக்கு போனாரு, எந்திரிச்சு உட்கார்ந்தாரு, திரும்பி சஜிதாவுக்கு போனாரு. ரெண்டு ரக்காத்தை கட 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 கடன்னு தொழுது முடிச்சிட்டாரு. காக்க கொத்துற மாதிரி சொல்லுவோம்ல, இந்த மாதிரி தொழுது முடிச்சிட்டாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அவர் தொழுது முடிஞ்ச உடனே கூப்பிட்டாங்க, இங்க வாங்க அப்படின்னு. அவர் வந்தார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி. நபியின் முன்னால் ஏதாவது தவறு தப்புகள் நடந்தால் உடனடியாக அதை சொல்லிவிட வேண்டும். இது நபியின் மீது கடமை. கொஞ்சம் போகட்டும், அதுக்கு பிறகு சொல்லலாம் அப்படின்னு இருக்க முடியாது. ஆனா சொல்வதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நளினமாக சொல்லுவார்கள். அந்த சஹாபியை கூப்பிட்டு சொன்னாங்க, சல்லி, போய் தொழுங்க. ஃபைன்னக லம் துஸல்லி, நீங்க தொழல, போய் தொழுங்க. யார சொல்லலாம், இப்பதான் நான் தொழுதுட்டு வந்தேன் அப்படின்னு அவர் சொல்லல. நம்மளா இருந்தா சொல்லுவோம், அவர் சொல்லல. அவர் நேரம் போய் திரும்பி தொழுதார். முதல்ல எப்படி தொழுதாரோ அதே மாதிரி தொழுதார். திருப்பி வந்தார். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சல்லி, போய் தொழுங்க. போய் இன்னக லம் துஸல்லி, நீ தொழல. திரும்பி போய் தொழுதார். திரும்பி ரசூலுல்லாஹ் கூப்பிட்டாங்க, போங்க போய் தொழுங்க அப்படின்னா. திரும்பி போய் தொழுதார். திருப்பி வந்தார். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உங்களுக்கு தொழுகிற முறை தெரியல.
தொழுகிற முறை தெரியல. நான் சொல்றேன் கேட்டுக்கிடுங்க. இதா கும்த இல ஸலாத்தி, தொழுகைக்காக வேண்டி நீங்கள் நின்றால் ஃபகப்பிர், தக்பீர் சொல்லி கைகட்டுங்கள். சும்ம கரஅ மா தயஸ்ஸர மினல் குர்ஆன், தக்பீர் கட்டி உங்களால எவ்வளவு முடியுமோ சூரத்துல் ஃபாத்திஹாவும் அதற்கு பிறகு உங்களால் முடிந்த அளவிற்கு ஓதுங்கள் குர்ஆன்ல இருந்து. சும்ம ரகஅ, பிறகு ருக்குவிற்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது சொல்றாங்க. ருக்குவுக்கு போய் கொஞ்ச நேரம் அதுல இருங்க. ஹத்தா தத்மஇன்ன ராக்கியன், ருக்குவிலே உங்களுடைய உடல் உறுப்புகள் அனைத்தும் அதனுடைய இடத்திலே அமைந்து நிம்மதி பெறும் வரை அந்த ருக்குவிலே இருங்க. நம்மள நிறைய பேர் இப்படிதான் தொழுவோம். நண்பர் தொழுதுட்டு வெளியே போகும்பொழுது நம்ம உள்ள வருவோம். ரெண்டு பேரும் போய் டீ குடிக்கலாம், பக்கத்து கடையில போய் டீ குடிக்கலாம் அப்படின்னு பேசி வச்சிருந்திருப்போம். ஆனா நம்ம தொழ லேட்டா வந்துருவோம். என்ன சொல்லுவோம்? நீ போயிட்டே வந்துடுற. எப்படி நீ கடைக்கு போறதுக்கு இடையில நான் தொழுதுட்டு உன்னை வந்து பிடிச்சிருவேன். அப்ப எவ்வளவு வேகமா இருக்கும், வந்தே பாரத் மாதிரி. ஆமா, நொந்தே பாரத், டக்கு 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 டக்குன்னு தொழுதுவோம். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுக்கின்றார்கள், இல்ல இல்ல, நீங்க ருக்குவுக்கு போனதற்கு பிறகு ஹத்தா தத்மஇன்ன ராக்கியா, ருக்குவில் உங்களுடைய அமைதியாகவும் நீங்கள் நிம்மதி பெறும் வரையிலும் ருக்குவிலேயே இருங்க. சும்மர்ஃபா, பிறகு ருக்குவில் இருந்து எழுங்கள். எழுந்து நிற்கும் பொழுது எப்படி இருக்கணும்? ஹத்தா தத்மஇன்ன காயிமன், நீங்கள் நின்று உங்களுடைய உடல் உறுப்புகள் எல்லாம் அதனுடைய இடத்திலே அமைந்து உங்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்க வேண்டும், அந்த அளவிற்கு நில்லுங்க. சும்மஸ்ஜுத், பிறகு சஜிதா செய்யுங்கள். சஜிதா செய்யும் பொழுதும் நீங்க நல்ல ஹத்தா தத்மஇன்ன சாஜிதன், நீங்கள் சஜிதாவிலேயும் நிம்மதி கிடைக்க வேண்டும், அந்த அளவிற்கு கொஞ்ச நேரம் தஸ்பீஹ் எல்லாம் ஓதி சஜிதா செய்யக்கூடிய அளவிற்கு விட்டு அதுக்கு பிறகு தொழுங்க. இப்படின்னு தொழுகை முறை பூரா சொல்லி கொடுக்குறாங்க, சொல்லி கொடுக்குறாங்க. நல்லா கவனிக்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இமாமத்துல நிற்கும் பொழுது எல்லாருக்கும் செஞ்சு காட்டுவாங்க, தொழுகையை செய்து காட்டுவார்கள். ஆனா இவருக்கு செய்து காட்டினா பத்தாது, இவருக்கு சொல்லி கொடுக்கணும். ஏன் இவர் ருக்குவையும் சுஜூதையும் டக்கு டக்குன்னு போயிடுறாரு, சரியா செய்யறது இல்ல, அதனால இவருக்கு சொல்லிக் கொடுக்கணுங்கிறதுக்காக வேண்டி சொன்ன அந்த ஹதீஸ் நபி அவர்கள் தொழுகையை பற்றி முழுவதுமாக தன்னுடைய வாயால் சொன்ன ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. அந்த சஹாபியும் கொடுத்து வச்சவர். ஏன்னா அவர் செஞ்ச அந்த தவறுனாலதான் நமக்கு இந்த ஹதீஸ் கிடைக்குது. அல்லாஹ் என்ன செய்யறான் அப்படின்னா சஹாபாக்களை இதை செய்ய வச்சு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விளக்க வைக்கின்றான். இப்படி நீங்க எக்கச்சக்கமான உதாரணங்களை எடுத்துக் கொள்ளலாம். குர்ஆனில் உங்களுக்கு கிடைக்காதவை அனைத்தும் ஹதீஸ்களில் தான் கிடைக்கும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில தான் கிடைக்கும். ஆண்களுக்கு தங்கம் போடலாமா? தங்க மோதிரம், பட்டு, இந்த ரெண்டையும் நம்ம யாராவது போடுவோமா? ஆம்பளைங்க போட மாட்டோம். என்னது ரெண்டும்? ஹராம். ஹராம் எல்லாம் குர்ஆன்ல வந்திருக்குது. நீங்க இதை செய்யக்கூடாது ஹராம்னு சொல்லி. தங்கம் போடக்கூடாதுன்னு குர்ஆன்ல போய் பாத்தீங்கன்னா இருக்காது. பட்டு அணியக்கூடாதுன்னு குர்ஆன்ல பாத்தீங்கன்னா இருக்காது. இது ரெண்டையும் யாரு சொல்றா அப்படின்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நபி அவர்கள் சொன்னார்கள், தங்கமும் பட்டும் உங்களுக்கு, உங்களில் இருக்கின்ற ஆண்களுக்கு ஹராமாக்கப்பட்டிருக்கின்றது. ஹில்லுன் லீனாசினா, உங்களில் இருக்கும் நம்மில் இருக்கும் பெண்களுக்கு அவ்விரண்டும் ஹலாலாக்கப்பட்டிருக்கின்றது, ஆண்களுக்கு ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. அப்ப என்ன பாருங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ்கள், அவர்களுடைய வாழ்க்கை அது தெளிவுபடுத்தவில்லை என்றால் வேற வெளிப்பாடான குர்ஆனும் நமக்கு விளங்கி இருக்காது. அதனால தான் அல்லாஹ் சொன்னான், லிதுபையின லின்னாசி, மக்களுக்கு விளக்கி வைப்பதற்காக வேண்டியே நாம் உங்களை அனுப்பி இருக்கின்றோம். குர்ஆன் சொல்லுது, ஹுர்ரிமத் அலைக்குமுல் மைத்தத்து வத்தமு வலஹமுல் ஹின்சீரின்னு ஒரு பெரிய ஆயத்து ஒண்ணு போகும். தானாக செத்தவைகள் ஹராம், தானாக செத்ததெல்லாம் இருந்தது ஹராம். ரத்தத்தை குடிக்கலாமா? நம்ம குடிக்க கூடாது. குர்ஆன் சொல்லுது, தானாக செத்தவைகள் ஹராம், ரத்தம் நமக்கு என்னது? ஹராம். மேலிருந்து கீழே விழுந்து செத்தவைகள், கழுத்தை நெரித்துக் கொல்லப்பட்டவை. அதே மாதிரி அந்த ஒரு மிருகத்தினுடைய ஹராமான மிருகத்தினுடைய இறைச்சி, இவைகளெல்லாம் ஹராம்னு ஒரு பெரிய லிஸ்ட், அல்லாஹ்வுடைய பெயர் கூறி அறுக்கப்படாதவைகள் ஹராம் அப்படின்னு ஒரு பெரிய லிஸ்ட் போடுறான். இதுல தானாக இறந்தவைகள் ஹராம்னு சொல்றான். வடபழனி ஹக்கானி பள்ளிக்கு எதிரிலேயே, ஏங்க உங்களை சொல்லலைங்க, அவரு பாருங்க, அவர் ரொம்ப எதிரில் மீன் கடை இருந்துச்சுன்னு சொல்ல மீன் கடை, அந்த மீன் கடையில வர மீன் பூரா எப்படி இருக்கும்? துள்ள துடிக்குவா இருக்கும்? தானா தான் செத்து போகிறது. மீனை பிடிச்ச உடனே என்ன ஆயிடும்? செத்துடும். அறுத்தா சாப்பிடுறோம், அறுத்ததுக்கு பிறகு சாப்பிடுறோம் இல்லையே, செத்ததுக்கு பிறகுதான் அறுக்கிறோம். அப்ப அந்த மீன் எப்படி ஹலால்? மீன் எப்படி ஹலால்? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், தானாக செத்தவைகள் உங்களுக்கு ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி ஈரல், ஈரலை புழிஞ்சா என்ன வரும்? ரத்தம் வரும். ஆனா நல்ல புரிஞ்சதை தான் சாப்பிடுறோம். வீட்டுல கொண்டு போய் சின்ன சின்ன துண்டா வெட்டி போட்டு தொக்கு வைன்னு சொல்றோம், நல்ல பெப்பர் போட்டு பிரட்டி வைன்னு சொல்றோம். போனை பண்ணி நம்ம வீட்டுக்காரர் என்ன சொல்லுவா? மண்ணீரல் இருந்தா ரெண்டு வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லுவா. அலையா அலைஞ்சாலும் கிடைக்குமாங்க சீக்கிரம்? என்ன போவா, அவர் ஒரே மதீனாவிலே இருக்கிறார், உம்ராவுக்கு போயிட்டு வந்து கிடைக்காது. அப்புறம் அங்க இங்கன்னு அலைஞ்சு கொண்டு போய் கொடுத்தா நல்லா சாப்பிடுறோமே. எதை புழிஞ்சாலும் ஈரல் இருந்து என்னதான் வரும்? ரத்தம் தான் வரும். ரத்தத்தை எப்படி சாப்பிடுறோம்? அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ்ல சொல்றாங்க, உஹில்லத் லனல் மைத்தத்தானி வத்தமானி, இறந்த தானாக செத்தவைகள் அனைத்தும் ஹராம். ஆனால் தானாக செத்தவைகளில் இருந்து இரண்டை அல்லாஹ் நமக்கு ஹலாலாக்கி வைத்திருக்கின்றான். தானாக செத்தவைகளிலிருந்து இரண்டு ஹலால். என்னது? அல் ஹூத் வல் ஜராத். ஹூத்னா மீன். கடலில் வாழும் மீன்கள் எல்லாம் உங்களுக்கு இறந்ததற்கு பிறகும் உண்பது ஹலாலாக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி வெட்டுக்கிளி. வெட்டுக்கிளினா இங்க பிடிக்கிற வெட்டுக்கிளி இல்லை, இது சூப் வைக்கிறது கூட லாயக்கு இல்லை. சாப்பிடுற மாதிரி வெட்டுக்கிளிங்கிறது ஒவ்வொரு வெட்டுக்கிளியும் எவ்வளவு பெருசா இருக்கும்? இவ்வளவு பெருசா இருக்கும். அந்த வெட்டுக்கிளி நல்ல காடை மாதிரி, காடை பார்த்திருக்கீங்களா? காடை அது மாதிரி நல்ல சதைப்பற்றுள்ளதாக இருக்கும். அதை எடுத்து சாப்பிடலாம். இந்த ரெண்டும் தானாகவே இருந்தாலும் சாப்பிடலாம். ரெண்டும் தானாகவே இருந்தாலும் சாப்பிடலாம். கொசு அடிக்கிறோம், ரத்தம் வருது. எறும்பு நசுக்குனா ரத்தம் வருமா? ரத்தம் வருமாங்க? அதே மாதிரிதான் வெட்டுக்கிளி. அதுக்கு உடம்புல என்ன வராது? ரத்தம் வராது. மீன் இருக்குத, ரத்தத்தோட ரத்தம் சேர்ந்து அந்த உடம்புல ஊறாது. ரத்தம் கலந்துருச்சு அப்படின்னா அது ஹராமாயி போகும். அதை சாப்பிடுறது நமக்கு தீங்களிக்கும், நம்முடைய உடலை பாதிக்கும். அல்லாஹ் என்ன செய்யறான் பாருங்க, இந்த ரெண்டுலையும் அது கலக்காது, அதனால இங்க சாப்பிடலாம். அல்லாஹ் படைத்த படைப்புகள் ரொம்ப வினோதமானது. ரப்புல் ஆலமீன் ஒவ்வொரு படைப்பையும் ஒவ்வொரு விதமாக படைத்து வைத்திருக்கின்றார். நாம நினைக்கிறோம் விலங்குகளுக்கெல்லாம் நம்மளை பத்தி ஒண்ணும் தெரியாதுன்னு. நம்ம பத்தி நல்ல தெரிஞ்சது. அதுலயும் தெருநாய்க்கு நம்மளை பத்தி நல்ல தெரியும். யார் ஏரியாக்காரன், யார் ஏரியா விட்டு வெளியில வந்திருக்கான், ஏரியால உள்ள டிவிஷன்ல இல்லாதவன் வெளியே வந்தான்னா என்ன பண்ணிடும், சொல்லி கொடுத்துரும், துரத்திட்டு போயிடும். பிள்ளைங்களை பார்த்தா நைஸா நல்ல புள்ள மாதிரி போயிட்டே இருப்பான். ஏன்னா கையில அவன் என்ன வச்சிருப்பான், கல் வச்சிருப்பான். ஊர்ல எல்லாம் போகும் பொழுது ரோட்ல பூரா நாய் விரட்டிக்கிட்டே போவோம். அதனால என்ன பண்றது, ஊர்ல பைக்ல போகும் பொழுது ஒரு கம்பை முன்னால வச்சுக்கிறது. இந்த படவா போய் சத்தமே போட மாட்டாங்க நாய். அவன் பாட்டுக்கு நீ யாரோ நான் யாரோ அந்த பக்கம் நின்றுகிட்டு இருப்பான். சரி, கம்பு இல்லாம ஒரு நாள் போய் பார்ப்போம்னு பார்த்தா கத்தும். தெரியுது. அல்லாஹ் படைப்புகளுக்கு அவ்வளவு பெரிய ஞானத்தை கொடுத்து வைத்திருக்கின்றான். அடுத்து ரத்தம். ரத்தத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உஹில்லத் லனல் தமா மைத்தத்தானி வத்தமானி, இரண்டு ரத்தம் நமக்கு ஹலாலாக்கப்பட்டிருக்கின்றது. அது என்ன? அல் கபிது வத்திஹால், அந்த ஈரல், மண்ணீரல், நுரையீரலும் மண்ணீரலும். நாளைக்கே இந்த ஹதீஸை எழுதித்தாங்க அஜித்து, நான் என் கடைக்கு முன்னால போட்டுக்கிறேங்கிற. ஈரல் இருக்குத, இது ரத்தத்துல உள்ளதுதான். ஆனால் அவ்விரண்டையும் அல்லாஹ் நமக்கு ஹலாலாக்கி வைத்திருக்கின்றான். குர்ஆன் ஒட்டுமொத்தமாக சொல்கிறது, இல்ல இல்ல இந்த ரெண்டும் ஹலால்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அதனால தான் உங்கள்ட்ட சொன்னேன், நபி இல்லாமல் குர்ஆனை புரிந்து கொள்ள முடியாது. முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதனால் தான் அல்லாஹ் சொன்னான் ரஹ்மத்துல் லில் ஆலமீன். அவர்கள் இந்த உலகத்திற்கு வந்த ரஹ்மத். அல்லாஹ் இறக்கிய சட்டங்களை மனிதர்களுக்கு தோதுவாக வடிவமைத்து கொடுத்தவர்கள் அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். குர்ஆன் எப்படி அல்லாஹ்விடமிருந்து வஹியாக இறங்கியதோ நபியினுடைய வாய்மொழிகளும் அதே போன்று வஹியாக இறங்கியதுதான். அது அவர்களாக அவர்களுடைய வாயிலிருந்து உதிர்த்தவை அல்ல, அல்லாஹ்வினுடைய வெளிப்பாட்டால் அவைகள் உதித்தவை என்பதை நாம் தெரிந்து அந்த அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அன்பையும் பாசத்தையும் அளவு கடந்து நாம் அவர்களுக்கு கொடுத்து அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை நம்முடைய வாழ்க்கையாக நாம் மாற்றிக் கொள்வதற்கு முனைந்து சுன்னத்துகளை பேணி நடக்கும் வாழ்க்கையை நாம் எடுத்து நடப்போமாக. அல்லாஹ் அருள் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். கொஞ்ச நேரம் இருந்தாலும் சுப்ஹானல்லாஹ், நம்ம விறுவிறுப்பா எவ்வளவு செய்திகளை அல்ஹம்துலில்லாஹ்.